Hello government officers, நம்ம வந்து யூனிட் 6ல் இருக்கக்கூடிய அந்த தமிழக வரலாறு மற்றும் கலாச்சாரம் பண்பாடுன்ற டாபிக் இருக்கும் இல்லையா, அதில் வந்து விடுதலை போராட்டத்தில் தமிழக பெண்களின் பங்கு அப்படின்றது. இதிலேருந்து கண்டிப்பாக குரூப் 4ல் கூட 3 கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தாங்க. 3 கொஸ்டின்ஸ்லேயுமே கூற்று காரணம்னு வச்சு 4 ஆப்ஷன் செட் பண்ணி கேட்டிருந்தாங்க. அந்த 4 ஆப்ஷனுக்கும் நமக்கு ஆன்சர் தெரியணும்னா நம்ம ஃபுல்லாக இந்த டாப்பிக்கை கோ த்ரூ பண்ணியிருந்தா தான் 4 ஆப்ஷனில் எது கரெக்டு எது ராங்குன்னு எலிமினேட் பண்ணி போட முடியும். ஸோ என்னென்ன பெண்கள் இருக்காங்க அப்படின்னா ஒரு 10 பெண்கள் வந்து இருக்காங்க. இதில் முக்கியமான பெண்கள் வந்து நம்ம வேலு நாச்சியார். ஓகேங்களா? வேலு நாச்சியாரில் இப்போ கூட எக்ஸாமில் கேட்டிருந்த முக்கியமான இது அவங்களுடைய காலம், வேலு நாச்சியாருடைய காலம் 96ல் இறந்தாங்களான்னு கேட்டிருந்தாங்க இல்லையா? ஸோ வேலு நாச்சியாருடைய காலம் வந்து 30ல் ஸ்டார்ட் பண்ணி 96ல் இறந்துருப்பாங்க. மீட்ட ஆண்டு தான் 780. ஓகே, இந்த மாதிரி தான் இருக்குது. நம்ம லைன் பை லைனாக ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து வேலு நாச்சியார். வேலு நாச்சியார் அப்படின்றவங்க வந்து 1730ல் ராமநாதபுரத்தில் பிறக்கிறாங்க. அவங்க அம்மா அப்பா வந்து யாருன்னா செல்லமுத்து சேதுபதி, சக்கந்தி முத்தாத்தாள். நம்ம ஹஸ்பண்ட், அவங்களோட ஹஸ்பண்ட் வந்து முத்துவடுகநாதர் மற்றும் அவங்களுடைய மகள் வந்து வெள்ளச்சி நாச்சியார். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஆங்கிலேயரையே ஜான்சி ராணிக்கு முன்னாடி எதிர்த்த பெண்மணி யாருன்னு கேட்டால் வேலு நாச்சியார் தான். ஏன்னா ஜான்சி ராணி வந்து அந்த வேலூர் புரட்சி 806 இருக்கு இல்லையா, அந்த டைமில் தான் வந்து எதிர்த்திருப்பாங்க. அதுக்கு முன்னாடியே அவங்க 1700 அந்த காலகட்டத்திலேயே வந்து ஆங்கிலேயரை வந்து எதிர்த்து போர் புரிஞ்சிருக்காங்க. ஸோ தென்னிந்தியாவுன் ஜான்சி ராணி அப்படின்னு யாருன்னு கேட்டிங்கன்னா ராணி வேலு நாச்சியார் தான். முக்கியமான பாயிண்ட் வந்து இவங்களுக்கு வந்து என்னென்ன தெரியும் அப்படின்னா சிலம்பம், குதிரை ஏற்றம், வாள்போர், வில் பயிற்சி, இந்த மாதிரி எல்லாமே தெரியும். சிவகங்கை மன்னர் வந்து முத்துவடுகநாதர். இவங்க பிறந்தது ராமநாதபுரம். இதுவும் ட்விஸ்ட் வச்சுருந்தாங்க. ராமநாதபுரம் வந்து அவங்களுடைய பிறந்த வீடு. சிவகங்கையில் இருக்கக்கூடிய முத்துவடுகநாதரை கல்யாணம் பண்ணியிருப்பாங்க. ஸோ புகுந்த வீடு வந்து சிவகங்கை. அந்த புகுந்த வீட்டை காப்பாற்றணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய கொள்கையாக வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ காளையார் கோயில் போர் நடக்கும் இல்லையா, அந்த காளையார் கோயில் போரில் வந்து முத்துவடுகநாதரை வந்து கொன்றிருப்பாங்க. ஓகே, இவ லைன் பை லைனாக பார்க்கலாம். 1772ல் வந்து சிவகங்கை சீமையில் ஆங்கிலேயர் வந்து இதுக்கு வர்றாங்க. அந்த காளையார் கோயிலில் முத்துவடுகநாதரை வந்து கொன்னுட்டு அவங்க வந்து இறந்துருப்பாங்க. அந்த டைமில் எப்படியாச்சும் நம்ம இந்த சிவகங்கையை வந்து மீட்கணும் அப்படின்னு வேலு நாச்சியார் வந்து உறுதி எடுப்பாங்க. அந்த டைமில் திண்டுக்கல் கோட்டையில் தங்கி ஒரு படையை வந்து திரட்டி பயிற்சி அளிச்சுட்டு வருவாங்க. ஓகேங்களா? அப்போ வந்து அவருக்கு வந்து சப்போர்ட் பண்ணது வந்து யாருன்னா ஹைதர் அலி. இவங்கக்கிட்ட சுற்றி இருந்த அமைச்சர் வந்து தாண்டவராயர். இவருடைய அமைச்சர் தாண்டவராயர். தளபதினு 2 பேரும் நம்ம மருது சகோதரராகிய பெரிய மருது, சின்ன மருது, அவங்க தான் இவங்களுடைய தளபதி. எப்படியாச்சும் நம்ம காளையார் கோயிலை வந்து கைப்பற்றணும், சிவகங்கையை மீட்கணும் அப்படின்னு போரிட்டு இருப்பாங்க. வேலு நாச்சியாருடைய போர் படையில் வந்து 3 படைகள் என்னென்னு பார்த்தா வாள், அப்புறம் வளரிப்படை, பெண்கள் படை, குயிலி உடையாள்னு 2 பேர் இருப்பாங்களே, அந்த மாதிரி பெண்கள் படை வந்து ரொம்பவே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும். இப்போது அந்த போர் வந்து எப்படி நடக்குது அப்படின்னா இவங்களுக்கு வந்து கொஞ்சம் குதிரைப்படை வந்து தேவைப்படும். ஓகேங்களா? ஸோ அந்த குதிரைப்படை தேவைப்படுறதுனால ஹைதர் அலி கிட்ட உருது மொழியில் பேசியிருப்பாங்க. உருதுலேயே பேசி அவர் வந்து ஓகே அப்படின்னு சொல்லி நீங்கள் போங்க, நாங்கள் அனுப்பி வைக்கிறோன்னு சொல்லி 5000 வீரர் படைகளை வந்து அனுப்பி வச்சுருப்பாங்க. ஸோ சிவகங்கை கோட்டைக்குள்ளாக வந்து நுழையணும், நம்ம கோட்டையை காப்பாற்றணும் அப்படின்னு ஆண்கள் படைப்பிரிவுக்கு ஹெட்டாக இருக்கிறது வந்து மருது சகோதரர்கள். பெண் படை பிரிவுக்கு வந்து குயிலியா உடையாளான்னு நமக்கு நிறைய டைம் டவுட் வரும். ஸோ ஒரு சின்ன கீவேர்டு, பெண்கள் அப்படின்னா குயிலி அப்படின்னு அந்த பெண்களில் குயிலின்னு ஒரு ஆக்டர் இருப்பாங்க இல்லையா, அவங்கள ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அவங்க தான் வந்து லீடர். ஓகேங்களா? அவங்க தான் ஹெட்டு. இப்போது இவங்க வந்து குயிலி வந்து எப்படி இறப்பாங்கன்னா அக்னி இதுக்குள்ளக்க வந்து பாஞ்சு விழுந்துருவாங்க. அவங்களா வந்து வாலண்டியராக அந்த ஆயுத கிடங்குல ஃபயரில் உள்ளே விழுந்து இறந்துருவாங்க. குயில் வந்து என்ன செய்யும், பறக்குமா? ஸோ அந்த பறந்துட்டே போய் அந்த ஆயுத கிடங்குக்குள்ளக்க ஃபயர் வச்சு இறந்துருச்சுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா அப்பயும் டவுட் வரும் நமக்கு, குயிலி உள்ளக்க விழுந்தாங்களா இல்லை உடையாள் உள்ளே விழுந்தாங்களான்னு டவுட் வரும். அதுக்கான சின்ன க்ளூ தான் அது. அப்புறம் வந்து விஜயதசமி அப்போ தான் வந்து அந்த கேட் வந்து ஓப்பன் பண்ணுவாங்க. அப்போ தான் நம்ம பெண்களுக்கு எல்லாருக்கும் அனுமதி இருக்கும். அந்த டைமில் நம்ம உள்ளே போய் ஆங்கிலேயரை எதிர்க்கலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணிட்டு போயிட்டுருப்பாங்க. இப்போது இவங்களுடைய படைக்கு வந்து மருது சகோதரர்கள் அவங்களும் தலைமையேற்று வேலு நாச்சியார் ஆங்கிலேயரை எதிர்த்து போரிடுவாங்க. ஸோ 1780 சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து மீட்டுருவாங்க. அது மீட்டுன டீட்டெயில் வந்து அந்த குயிலி உடையாள் அதை பார்ப்போம். அப்போது இவங்களுடைய காலம் இறந்தது எப்போன்னா நோய்வாய்ப்பட்டு 96 இறந்துருவாங்க. மீட்டது 780, பிறந்தது 730. அப்பா ராமநாதபுரத்தை ஆண்ட செல்லமுத்து, ஹஸ்பண்ட் வந்து முத்துவடுகநாதர், காளையார் கோயில். ஓகேங்களா? சிவகங்கை முத்துவடுகநாதர். பொண்ணு வந்து வெள்ளச்சி நாச்சியார். இப்போ இந்த குயிலி வந்து யார் அப்படின்றது ஒரு சின்ன இன்ட்ரோ. குயிலி வந்து யாருன்னா அந்த ஆயுத கிடங்கு இருக்கு இல்லையா, அந்த ஆயுத கிடங்குல போராடிய ஒரு பெண் போராளி தான் வந்து குயிலி. பெண் போராளி, சிவகங்கை சீமையை சேர்ந்த பெண் போராளி. ஸோ தலைமறைவாக வந்து 8 வருஷம் வந்து இருப்பாங்க. இருந்துட்டு உளவு பார்த்துக்கிட்டே இருந்திருப்பாங்க. வெற்றிவேல் அப்படின்ற ஒரு என்பவரை குயிலி என்ற பெண் வந்து குத்தி கொன்னுருப்பாங்க. உளவு பார்த்துக்கிட்டு ஸ்பையாக இருந்த ஆங்கிலேயருக்கு வந்து அவங்க கூடவே ஒருத்தவங்க ஸ்பையாக இருந்ததை யாரை குத்துனாங்கன்னு கேட்டாங்கன்னா வெற்றிவேலை குயிலி வந்து கொன்னுருப்பாங்க. ஸோ அதனால் வேலு நாச்சியார் வந்து அவங்கள வந்து ஒரு ஹெட்டாக வந்து நியமிச்சிருக்காங்க. 1780இல் மானாமதுரை, திருப்பூர், திருப்பூர் மற்றும் திருப்புவனம், காளையார் கோயில் போன்ற இடங்கள் எல்லாத்தையும் வந்து மீட்டுட்டு வராங்க. மருதுபாண்டியர், ஹைதர் அலி ஆகியோரின் உதவியுடன் சிவகங்கையை மீட்கணும், எப்படியாச்சும் இவங்க ஹெல்ப்பில் வந்து சிவகங்கையை மீட்டணும் அப்படின்ட்டு படையெடுத்து வேலுநாச்சியார் வந்து போகிறாங்க. இப்போ வந்து ஆயுத கிடங்கு வந்து அந்த டைமில் வந்து திறந்தே இருக்கிறதுனால அந்த பகுதிக்குள்ளே வந்து யாருக்காவது செல்ல அனுமதி இருக்கான்னா அனுமதியே கிடையாது. அந்த சிவகங்கை அரண்மனையில் இருக்கக்கூடிய ராஜராஜேஸ்வரி அம்மன் கோயில் வந்து நவராத்திரி விழாவுக்காக விஜயதசமி, அதான் விஜயதசமி அப்போ வந்து கேட்டு ஓப்பனில் இருக்கும், அப்போ போகலான்னு பிளான் பண்ணியிருப்பாங்களா, அதனால் பெண்களுக்கு மட்டும்தான் அனுமதி வச்சுருப்பாங்க. அந்த டைமில் இந்த குயிலி வந்து அந்த ஆயுத கிடங்கை வந்து எரிக்கணும் அப்படின்றதுக்காக அவங்களுடைய உடம்புலையே நெய்யை ஊற்றி ஃபயர் வச்சுக்கிட்டு அந்த ஆயுத கிடங்குல குதித்து அந்த ஆயுதங்களையும் அழிச்சிருவாங்க. அவங்களும் நம்ம வேலுநாச்சியாருக்காக உயிரையே கொடுத்து ஒரு தியாகியாக ஆயிடுவாங்க. உடையாள் வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, உடையாளின் நினைவாக குயிலி தலைமையிலான பெண்கள் படைக்கு உடையாள் அப்படின்றவங்க வந்து ஒரு பெண்கள் படைக்கு வந்து உடையாள் அப்படின்ட்டு பேர் வச்சுருப்பாங்க. இது வந்து ஒரு ஸ்மால் கேர்ள் தான், மாடு மேய்க்கக்கூடிய ஒரு மேய்ச்சல் நில பெண் ஸ்மால் சிறுமி. காளையார் கோயிலில் அவங்களோட கணவரை பறி கொடுத்த உடனே உடையாள் அப்படின்ற சிறுமி வந்து எதிர்பட்டிருப்பா. ஸோ அந்த டைமில் வந்து எதிரிகள் வந்து உடையாளையும் ஏதாவது பண்ணி ஆபத்துக்கு உள்ளாக்கலாம் அப்படின்றதுக்காக என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, சுட்டி கொடுக்க காட்டி கொடுக்க மறுத்து உடையாளையும் வந்து என்ன செஞ்சுட்டாங்க, கொலை பண்ணியிருப்பாங்க. கொன்னது உடையாளை கொன்றிருப்பாங்க. குயிலி வந்து வாலண்டியராக சூசைட் பண்ணியிருப்பாங்க. நெய் அவங்க மேலே ஊற்றி ஆயுத கிடங்குல ஃபயர் வச்சு குதிச்சு இவங்க வந்து அவங்க தான் சப்போர்ட் சொல்லி ஸ்பை வச்சு என்னத்தை அவங்களுக்கு வந்து சொல்லி கொடுக்க மாட்டேங்கிறாங்க, எங்கே இருக்காங்கன்னு காட்டி கொடுக்கல அப்படின்றதுக்காக உடையாளை வந்து கொன்றிருப்பாங்க. இப்போ வந்து வெள்ளையரால் வெட்டப்பட்ட உடையாளுக்கு அந்த டைமில் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, வேலுநாச்சியார் வந்து ஒரு நடுக்கல் அமைச்சு அவங்கள வந்து வழிபட்டுட்டு தான் சிவகங்கையை வந்து மீட்கணும் அப்படின்ட்டு போவாங்க. அதுக்கு வந்து அவங்களுடைய தாலியை வந்து காணிக்கையாக செலுத்தி அஞ்சல் செலுத்தியிருப்பாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.